உள்ளவனுக்கு தரப்படும், இல்லாதவனிடமிருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும். உழைப்பும் முயற்சியும் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு கூடுதலாக தரப்படுகிறது. வாங்குறவனை விட கொடுக்கிறவன் பெரிய ஆளுங்க. சாப்பிடுற விஷத்துக்கு முறிவு உண்டு, காதில் போடுகின்ற விஷத்திற்கு முடிவு கிடையாது. விஷம், காதில் விஷம் உண்டு, வார்த்தைகளில் விஷம் உண்டு. பைபிள் ஒரு வசனத்தை சொல்லுகிறது பாருங்க. ஐயா, நாலு நாளைக்கு முன்னால நான் கேம்ப்ல இருந்தேன் ஐயா. நீங்க நினைக்கிற மாதிரி வேற எந்த கேம்பும் இல்லை. ரவி சாருக்கு நன்றி சொல்லணும், என்னெல்லாம் கூப்பிட்டு பேச வைக்கிறது செலவுங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
இந்த பைபிள்ல ஒரு வாசகம் சொல்லுதுங்க, என்ன அசந்து போன மூளையில நெருப்பு வச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. எனக்கு ஏதாவது ஒரு கேள்வி புரியலன்னா உள்ளுக்குள்ள கொடாஞ்சுக்கிட்டே இருக்கும், எனக்கு பதில் வேணும். உள்ளவனுக்கு தரப்படும், இல்லாதவனிடமிருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த வாசகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாருங்க, நீங்க எல்லாம் சமூக சேவையாளர்கள். நீங்க எல்லாம் யாருக்கு தருவீங்க? இல்லாதவர்களுக்கு தருவீங்க. யார்கிட்ட இருந்து எடுப்பீங்க? இருக்கிறவங்க கிட்ட இருந்து எடுப்பீங்க. பைபிள் மாத்தி சொல்லுது, உள்ளவனுக்கு தரப்படும், இல்லாதவனிடமிருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும். அது எவ்வளவு பெரிய கஷ்டம் பாருங்க. நான் தேடி போறேங்க அந்த வாசகத்தை, எதற்காக இவ்வளவு பெரிய வார்த்தை வந்ததுன்னு. இவ்வளவுதாங்க சிம்பிள் மேட்டர். ஒரு பெரிய தலைவர் இருக்கிறார், ஒரு முதலாளி, ஆண்டவர். அவர் ஊரை விட்டு போறார், மூணு மாசத்துக்கு நான் வரமாட்டேன்ட்டு. கீழே மூணு சீடர்கள் கிடைக்கிறார்கள். மூணு சீடர்களை கூப்பிடுறார். இந்தாடா நீ நாலு காசு வச்சுக்கோ, நான் திரும்பி வந்த உடனே கணக்கு கொடு. இந்தா நீ வா, இந்தா ரெண்டு காசு வச்சுக்கோ, நான் திரும்பி வந்த உடனே கணக்கு கொடு. இந்த இந்த ஸ்லோகம், இந்த இந்த மந்திரம் வருவதற்கு முன்னால் நடந்தது. பைபிள் சொல்லுது. ரெண்டு காசு வச்சுக்கோ, இன்னொருத்தங்க வாடா, ஒத்த ரூபா இருக்கு வச்சுக்கோ, நான் வந்த உடனே கணக்கு கொடு. போயிட்டார். திரும்பி மூணு மாசம் கழிச்சு வந்த உடனே நாலு காசு சம்பாரிச்சு வச்சிருந்தான்ல, வாங்கினான்ல ஆண்டவர்கிட்ட இருந்து, அவன் எட்டா மாத்தி வச்சிருக்கான். அதை எங்கப்பா காசுன்ன உடனே, ஆண்டவரே நீங்கள் நான்கு கொடுத்தீர்கள், இந்தாருங்கள் எட்டு காசு நான் சம்பாதித்து இருக்கிறேன், கொஞ்சமாக கொடுத்தேன், அதை நீ இரட்டிப்பாக்கி வைத்திருக்கிறாய், சகல விஷயங்களுக்கும் உன்னை அதிகாரியாக்குவேன். ரெண்டு காசு கொடுத்தான்ல, அந்த ஆளு நாலாக்கி கொடுத்திருக்கான். இரண்டை நான்காக்கினாய், உனக்கு சகல விஷயங்களுக்கும் உன்னை அதிகாரியாக்குவேன். இந்த ஒத்த ரூபா கொடுத்தவன் நம்ம ஆளு வந்தான், வா. என்ன ஆண்டவரே நீங்க பாட்டுக்கு கொடுத்துட்டு போயிட்டீங்களா, நீங்க கோவக்காரரு, வந்து கணக்கு வேற சொல்லணும், நீங்க நான் பாட்டுக்கு இதை எங்கேயாவது தொலைச்சிட்டு.
அதுக்கு புதைச்சி வச்சிருக்கிறேன், எடுத்துட்டு வந்து தரேன். எடுத்துட்டு வந்து கொடுத்தான். அப்போதான் இந்த டைலாக் வருது, முயற்சியும் உழைப்பும் நேர்மையும் கொண்டு உழைக்காமல் நான் கோபப்படுவேன் என்று என் மீது குற்றம் சுமத்தி நீ சோம்பேறியாக இருந்தாயா? யாரிடத்தில் உழைப்பும் நேர்மையும் உயர்வும் இருக்கிறதோ அவர்களுக்கு தரப்படும். யாரிடத்தில் உயர்வும் உழைப்பும் நேர்மையும் இல்லையோ அவர்களிடம் இருந்து இருப்பதும் எடுத்துக் கொள்ளப்படும் என்று அந்த ஒற்றை ரூபாயை வாங்கி கொண்டதாக பைபிள் சொல்லுகிறது. உழைப்பும் முயற்சியும் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு கூடுதலாக தரப்படுகிறது. எப்படிங்க இவங்க எல்லாம் முதலாளிமார்களானாங்க? இங்க இருக்கிறவங்க எல்லாம் முதலாளிமார்களானீர்கள். நான் வணங்குறேங்க ஐயா. நான் சம்பாத்தியம் வாங்குகின்றவள் தான், பெறுகின்றவள் தான். என்னை விட உயர்ந்தவர்கள் நீங்கள் சம்பாத்தியத்தை தருகிறவர்கள். வாங்குறவனை விட கொடுக்கிறவன் பெரிய ஆளுங்க. நிறைய மார்க் வாங்கினா என்ன மாதிரி நிறைய சம்பாதிக்கலாம். நல்லா படிச்சா இந்த முதலாளிங்க மாதிரி நிறைய சம்பளம் கொடுக்கலாம். நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்குறவை படிக்கப்பட. விஷயங்களை புரிந்து கொள்வது. இன்னும் ஒரு செய்தி, என்னை பாதித்த செய்தி. இப்ப பாருங்க, உடம்புல இத்தனை உறுப்பு இருக்குல்ல, கண்ணு, மூக்கு, காது, வாய், உடம்பு. இதை எவன் ஜெயிக்கிறானோ அவன் தாங்க ஜெயிக்கிறான் உண்மையிலேயே. அடுத்தவர்களை ஜெயிப்பதல்ல, தன்னை ஜெயிப்பவன், தன் புலன்களை ஜெயிப்பவன். காதுன்னு ஒரு மேட்டர் இருக்குல்ல நமக்கு, காது. இந்த கண்ணுக்கும் காதுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? கண் சென்று பற்றும், காதில் வந்து விழும். சென்று பற்றுவதற்கு கண்ணாடி மூடி உண்டு, கண்களுக்கு மூடி உண்டு. ஸ்லோவாயிடுச்சுன்னா பாத்துக்கலாம். காது இருக்குல்ல, மூடி கிடையாது. சில பேர் வாயில குப்பை வச்சுக்கிட்டே அலைவான், குப்பை தொட்டி கிடைக்குதான்னு. கரெக்டா கிடைக்கும், துப்பிடுவான். சாப்பிடுற விஷத்துக்கு முறிவு உண்டு, காதில் போடுகின்ற விஷத்திற்கு முறிவு கிடையாது. மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். நான் அப்பவே சொன்னேன்டா, இந்த பொண்ணு உனக்கு வேணான்னு. எப்ப சொல்ற நீ? பத்து வருஷம் கழிச்சா? எனக்கு அப்பவே தெரியும்டா. நீ ஒரு வேலை செய், நீ கொஞ்சம் ஊர்ல இருந்து வந்து இது என்ன இருக்குங்கிறத முடிச்சிட்டு அப்புறமா நீ ஊருக்கு போயேன். ஏன் காலையில போறாடா, எங்க போறானே தெரியல, முடிஞ்சுதுங்க. விஷம், காதில் விஷம் உண்டு, வார்த்தைகளில் விஷம் உண்டு. பைபிள் ஒரு வசனத்தை சொல்லுகிறது பாருங்க. காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். ஐயோ என்ன வார்த்தைங்க அது! எல்லார்கிட்டயும் தான் காது இருக்கு. எத்தனை பேர் கேட்கிறோம்?
ஐயா, நாலு நாளைக்கு முன்னால நான் கேம்ப்ல இருந்தேன் ஐயா. நீங்க நினைக்கிற மாதிரி வேற எந்த கேம்பும் இல்ல, என்எஸ்எஸ் கேம்ப் இருந்தேன். ராத்திரி எல்லாம் நாங்க வந்து குழந்தைகளை நிர்வகிச்சுட்டு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும் தூங்குறதுக்கு. காலையில ஒரு டீச்சர் வந்தாங்க. நல்ல கவனமா கேளுங்க. என் வாழ்க்கை, நான் இதுவரைக்கும் ஒரு ஆசிரியராக இருந்து ஒரு தாயாக இருந்து கற்றுக்கொள்ளாததை அந்த நிகழ்ச்சி எனக்கு கற்றுக் கொடுத்தது. அப்படி நான் உங்களுக்கு கடத்துறேன். ரவி சாருக்கு நன்றி சொல்லணும். என்னெல்லாம் கூப்பிட்டு பேச வைக்கிறது செலவுங்க, ஃப்ரீயா கேக்குறீங்க, வேற மாதிரி செலவு செய்றீங்கல்ல. Okay, granted. வந்து உக்காந்தாங்க அந்த அம்மா. உள்ள நுழையும் பொழுது நான் தூங்குற இடங்க, கேம்ப்ல தூங்குற இடம் பாடாவதியா இருக்கும். அங்க தூங்கிட்டு இருக்கிறேன். உள்ள வந்தாங்க, தண்ணி தண்ணி தண்ணின்னு வந்தாங்க. நான் சொன்னேன், நீங்க வெளில இருந்து வரீங்க, நாங்க இப்பதான் எந்திரிச்சிருக்கோம், நைட்டெல்லாம் தண்ணி இல்லாம தவிச்சிருக்கிறோம், போய் வெளியில இருந்து எங்களுக்கும் தண்ணி கொண்டு வாங்கன்னு. சும்மா இருங்க மேடம் அப்படின்ட்டு தண்ணி பாட்டில தேடுது அந்த அம்மா. ராத்திரியில ஒரு ஒரு டீச்சருக்கு மருந்து சாப்பிடறதுக்கு தண்ணி இல்லைங்கிறதுனால வெளியில டீ கடையில போய் தண்ணி கிடைக்காம பால் கொண்டு வந்து பால்ல அந்த அம்மா வந்து மருந்து சாப்பிட்டு இருக்காங்க. தண்ணி இல்லாம தவிக்கிற ஊர் தானே சென்னை. இரவெல்லாம் தண்ணி இல்லாம படுத்திருக்கிறோம். அந்த அம்மா வந்தது, அந்த வாட்டர் பாட்டில் இருக்கா, இந்த ஏதாவது இருந்திருந்தா மருந்து கூட தண்ணி இல்ல. அந்த அம்மா என்ன பண்ணுச்சுங்க, அந்த பால் வச்சிருந்த பாட்டில திறந்துச்சுங்க. நான் சொன்னேன், மேடம் தண்ணி இல்லாம தவிச்சிட்டு இருக்கோம் பாருங்க, அது அது தண்ணி இல்ல அப்படிங்கிற. திறந்து கடகடன்னு குடிச்சிருச்சிங்க. புளிச்ச பால் ஊத்தி உவாத் உவாத்துன்னு போய் உடம்பெல்லாம் பால் கொட்டி திரு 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 திருன்னு ஆடுது அந்த அம்மா. நான் சொன்ன, மேடம் சொன்னோம் இல்லையா, நீங்க வேற மேடம் சும்மா இருங்க, நான் பர்வீன் மேடம் சொல்றதை கவனிச்சுட்டே இருந்தேன்னா அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு. எங்க தெரியுமா அங்க வலிச்சுது? என் பேச்ச கேட்டதுனாலயே ஆச்சு, கேட்காததுனால ஆச்சு. நம்ம குழந்தைகளும் நாமளும் அப்படிதான். எல்லாமே எது வேண்டுமானாலும் சொல்லுங்கள், சொல்லுகின்ற சொல் ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க. எங்க போனை வச்சுட்டு கேளுங்க, நான் சொல்றத சொல்லுமா, கேட்டுட்டு இருக்கிறேன். எங்க போனை வைங்க, நான் சொல்றது சொல்லுப்பா, நான் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். கவனிமா, கவனிச்சுதான் மேடம் இருக்கிறேன், சொல்லுங்க. சொல் ஒரு இடத்திலும் கவனம் ஒரு இடத்திலும் இருந்தால் சொல் நிற்கிறது, பொருள் போகிறது. கம்பன் சொல்லுவான், சொல்வொக்கும் கடிய வேக சுடு சரம் மல்வொக்கும் நிறத்தினால் மேல்விடுதலும் வைரக்குன்ற கல்வொக்கும் நெஞ்சினில் தங்காது அப்புறம் கழன்று கல்லா புல்லோர்க்கு நல்லோர் சொன்ன பொருளென போயிற்றன்று. சொல் நிற்கும், பொருள் போயிடும், விளங்காது எது சொன்னாலும். பைபிள் சொல்லுகிறது, காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள்.
மார்க் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். கேளுங்கள்னு தொடங்குதுங்க. ஒன்பதாவது வசனம் தான் காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்க. கேளுங்கள்னு தொடருது. விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு விதைக்க புறப்பட்டான். விவசாயிகள் நீங்கள், நான் சொல்லுவதற்கு உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு புதை விதைக்க புறப்பட்டான். சில விதைகள் வழியில் சிந்தின, பறவைகள் பட்சித்து போட்டன. சில விதைகள் முள்ளிலே விழுந்தன, முள் நெருக்கடித்து அவை சிதைந்து போயின. இங்கதாங்க பயந்த நான். மூன்றாவது அடுத்ததாக வசனம், சில விதைகள் பாறையில் விழுந்தன. பாறையில் மண் ஆழம் இல்லாத காரணத்தினால் அவை முளைத்தன, ஆனால் வெயில் பட்டு கருகின. எந்த சொல்லையும் மிஸ் பண்ணாம கேளுங்க. சில விதைகள் நல்ல நிலங்களில் விதைக்கப்பட்டன, அவை முப்பதாகும் அறுபதாகும் போகம் அளித்தன. காது உள்ளவர்கள் கேட்க கடவீர்கள். நாம் கையில எடுத்துட்டு போற அந்த விதைதான் நம் வாழ்க்கை. பட்சிகளுக்கு நாம் உணவாக்க கொடுக்க போகிறோமா, அல்லது ஆழம் இல்லாத பாறைகளில் விதைக்க போகிறோமா, அல்லது அதை முள் செடியிலே விதைக்கின்றோமா, அல்லது நல்ல நிலங்களில் போடுகிறோமா என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று பைபிள் சொல்லுகிறது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.